மனமே நீ மயங்காதே. ஒரு மனிதரை அழ வைப்பது சுலபம், ஆனால் அவரை சிரிக்க வைப்பதுதான் மிகவும் கடினம் என்பார்கள். இன்றைய உலகில் பெரும்பாலான மனிதர்கள் மற்றவர்களுக்கு சோகத்தை தான் கொடுக்கிறார்கள். தங்கள் செயல்களாலும் வார்த்தைகளாலும் மற்றவர்களின் மனங்களை புண்படுத்துகிறார்கள். முள் குத்துவதைப் போல மற்றவர்களின் இதயங்களை குத்தி காயப்படுத்துகிறார்கள். இதனாலேயே மனித உறவுகளில் நாளுக்கு நாள் விரிசல்கள் ஏற்படுகின்றன. அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, அவர் என் மனதை உடைத்து விட்டார். இப்படிப்பட்ட உரையாடல்களை நாம் அவ்வப்போது கேட்கிறோம். யாருடைய மனதை யார் உடைத்தது? ஒரு மனிதர் மற்றொரு மனிதரின் மனதை உடைக்க முடியுமா? நம் மனம் நம் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை யாராலும் அதை உடைக்க முடியாது. ஒருவரின் வார்த்தையாலோ அல்லது செயலாலோ உணர்ச்சி வசப்பட்டு மயங்கி மனமுடைந்து போவதை விடுத்து அந்த நேரத்தில் சற்று நிதானமாக இருந்து கொண்டு இவ்விதமாக ஒருவர் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் நான் எந்த விதத்தில் காரணமாக இருக்கிறேன் என்று நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். நம் மீது தவறு இருந்தால் நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி நம் மீது எந்த தவறும் இல்லாவிட்டால் நடந்ததை நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. நாம் நடந்து செல்லும் வழியில் ஒரு குழி இருந்தால் குழியில் காலை விட்டு தடுக்கி விழாமல் குழியை தாண்டித்தானே செல்கிறோம். யாராவது அழுகிப்போன பழத்தை நமக்கு கொடுத்தால் அதை நாம் உண்ணாமல் குப்பை தொட்டியில் தானே வீசிவிடுகிறோம். இதைப் போலவே நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நாம் நம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அப்போதே அப்படியே அவற்றை விட்டுவிடுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும்.
இதனால்தான் உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பாத்துக்க நல்லபடி என்று பாடியுள்ளார்கள். மனதை பாதுகாக்க இறை சிந்தனை பெரிதும் உதவுகிறது. இறைவனை பற்றிய சிந்தனைகள் மனதுக்கு இதமளிக்கின்றன. மனதை கோயிலாக்கி இறைவனை அதில் குடிவைத்தால் நாம் எதனாலும் பாதிப்படையா வண்ணம் நம் மனதை பேணிக் காக்க முடியும். சூழ்நிலைகளையோ அல்லது மனிதர்களையோ நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் இறைவனின் துணையுடன் நம்மை நாமே மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். சிந்தனை துளி. இறை சிந்தனையின் மூலம் தொட்டாச்சினுங்கி போன்ற மனதை உறுதியான மனமாக மாற்றுவோம்.